காவிரி பிரச்சினை தொடர்பாக கர்நாடகத்தில் தமிழக லாரிகள் தாக்கப்பட்டதால் கர்நாடகத்திற்கு லாரிகள் போக்குவரத்து கடந்த 22 நாட்களுக்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று உச்சநீதிமன்றத்தில் காவிரி பிரச்சினை தொடர்பாக சீராய்வு மனு விசாரணைக்கு வர உள்ளதால் அசம்பாவிதங்களை தடுக்க பெங்களூரு, மாண்டியா உள்ளிட்ட பகுதிகளில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். திருலோகச்சந்தர், எத்தனை நாட்களாக இரு மாநிலத்திற்கும் இடையே சரக்கு போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு? இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு?
வணக்கம் மாலதி. அதாவது கடந்த 5ஆம் தேதி வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளித்தது. அந்த தீர்ப்பின்படி கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்து விட வேண்டும் என ஒரு உத்தரவிட்டது. அந்த உத்தரவை தொடர்ந்து கர்நாடகா மாநிலத்தில் வந்து பல்வேறு போராட்டங்கள் வந்து நடைபெற்று வந்தது. இதை அடுத்து வந்து தமிழகம் மற்றும் கர்நாடகா இடையே வந்து செல்லக்கூடிய போக்குவரத்து சேவை வந்து 6ஆம் தேதியிலிருந்து நிறுத்தப்பட்டது. அதாவது இன்றையோடு சேர்த்து 22 நாட்களாவது இரு மாநிலத்துக்கு இடையே போக்குவரத்து சேவைகள் துண்டிக்கப்பட்டு, அதாவது தமிழகத்திலிருந்து கர்நாடகா செல்லக்கூடிய தமிழக பதிவு எண் கொண்ட வாகனங்கள் அனைத்துமே வந்து தமிழக கர்நாடக எல்லையான ஜூஜுவாடி பகுதியோட வந்து திருப்பி விடப்படுகிறது. அதே போல கர்நாடகாவிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய கர்நாடக பதிவு எண் கொண்ட வாகனங்கள் கர்நாடக தமிழக எல்லையான அத்திப்பள்ளியிலேயே திருப்பிவிடப்படுகிறது. இதனால் இரண்டு மாநிலத்துக்கு இடையேயான பேருந்து போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது மற்றும் வந்து லாரி போக்குவரத்து சேவைகள் வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இப்போ லாரி போக்குவரத்து சேவை என்று குறிப்பாக பார்த்தோம்னா வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து மல்லிகை பூக்கள், காய்கறிகள் போன்ற பல பொருட்கள் வந்து பெங்களூருக்கு ஏற்றுமதி செய்ய கொண்டு செல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லை பகுதியான ஒசூரில் வந்து வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து ஏராளமாக உள்ளது. இங்கிருந்து தயாரிக்கக்கூடிய உதிரி பாகங்கள் அனைத்தும் பெங்களூர் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் வேறு நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தற்பொழுது இந்த போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் பல கோடி ரூபாய்க்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து பல்வேறு பழங்கள், காய்கறிகள் போன்றவையும் வந்து பெங்களூர் கொண்டு செல்லப்பட்டு பெங்களூர் வந்து விமானம் மூலம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இப்பொழுது இந்த போக்குவரத்து சேவை பாதிப்பால் வந்து இந்த அனைத்து சேவைகளும் முற்றிலும் பாதிக்கப்பட்டு பல கோடி ரூபாய் தற்பொழுது வந்து இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த இழப்பு வந்து அரசுக்கு மட்டுமல்லாமல் தனியாக வந்து லாரி உரிமையாளர்களுக்கும் லாரி ஓட்டுநர்களுக்கும் உட்பட பொதுமக்கள் என அனைவருக்கும் வந்து பல்வேறு இழப்புகள் வந்து ஏற்பட்டுள்ளது. மாலதி,
திருலோகச்சந்தர், அரசு பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறதால பயணிகளுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு?
6ஆம் தேதி முதல் வந்து அரசு பேருந்துகள் வந்து நிறுத்தப்பட்டது. தமிழகத்திலிருந்து கர்நாடகா செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் நிறுத்தப்பட்டது. அதாவது 22 நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதே போல கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய வந்து தமிழகம் வரக்கூடிய கர்நாடக பேருந்துகள் வந்து 18 நாட்களாக வந்து இயக்கப்படவில்லை. இதனால வந்து ஒரு நாளைக்கு வந்து ஓசூரிலிருந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் வந்து வேலைகளுக்காகவும் பெங்களூர் செல்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலிருந்து சுமார் 2 லட்சம் பேர் வந்து நாள் ஒன்றுக்கு வந்து பெங்களூர் செல்கின்றனர். இந்த 2 லட்சம் பேரும் வந்து இப்போ போக்குவரத்து பாதிப்பால் செல்ல முடியவில்லை. குறிப்பாக பார்த்தா ஒரு 10% பேர் தான் வந்து இப்பொழுது செல்கின்றனர். இவர்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல், வேலை நிமித்தமாக செல்ல வேண்டிய சூழல், பலர் வந்து அங்கே தொழில் செய்து கொண்டு வருகின்றனர். அதாவது சொந்தமாக வந்து கடைகள் நடத்தி வருகிறார்கள், வேறு நிறுவனங்கள் நடத்தி வருகிறார்கள். இவர்கள் அனைவருக்குமே வந்து பெங்களூர் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிறுத்தத்தால் பொதுமக்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்படைந்துள்ளனர். மாலதி.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.